வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த வீடியோவில் மிக விரைவா தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற தங்கரடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்புகள் பார்க்க போறோம். இதுல பாத்தீங்கன்னா ஜிவிஎஸ்ல 3 சீனியர் ஹெச்ஆர் மேனேஜர் இப்ப நம்ம போட்டிருக்கோம். ரெண்டே நாள்ல உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்காக அந்த 3 சீனியர் ஹெச்ஆர் மேனேஜர் இருக்காங்க. அவங்களுக்கு கீழே ஒவ்வொருத்தருக்கும் ஜூனியர் இருக்காங்க. வாங்க, தங்குற இடத்தோடு இருக்கிற சமையல் வேலை, வீட்டு வேலை, டிரைவர் வேலை, HOUSEKEEPING வேலை, ஹெல்ப்பர் வேலை என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த சீனியர் 3 ஹெச்ஆர் மேனேஜர்ல இப்ப நம்ம பார்க்க போறது ஹெச்ஆர் மேனேஜர் ஆதிராவோட ஜாப்ஸ். அவங்களோட நம்பர் 9715555128. கால்னு போட்டு அந்த வாண்டட்லயே இருக்கு பாருங்க, சைடு ஸ்கிரீன்ல வருது பாருங்க, இதுதான் அவங்க நம்பர். இப்ப நம்ம சொல்றத வாண்டட் எல்லாம் நீங்க அவங்களுக்கு தான் கூப்பிடணும். முதல் வேலை சமையல் வேலை, சாமியப்பன் ஹோம். இந்த நிறுவனத்துல சமையல் வேலைக்கு கேக்குறாங்க. 16,000 20,000 சம்பளம். தங்குற இடத்தோட குமரன் காலேஜ் மங்கள ரோட்லுக்கு இந்த நிறுவனம். அடுத்த நிறுவனம் டிரைவர் பேட்ச். இந்த நிறுவனம் 711 குளோபல். இப்ப நான் சொல்றது எல்லாமே 9715555128 நீங்க கூப்பிடணும். 6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற டிரைவருக்கு 22,000 26,000 சம்பளம். இதுவும் ESI Kongu main ரோட்ல இருக்கிற வேலை வாய்ப்பு. அடுத்த நிறுவனம் இந்திரா ஹோம்ங்கிற நிறுவனத்துல சமையல் வேலைக்கு 14,000 18,000 சம்பளம். செகண்ட் ரயில்வே கேட் ஊத்துக்குளி ரோட்ல இருக்குது இந்த நிறுவனம். அடுத்த வேலை வாய்ப்பு கேவிஆர் பில்டர்ஸ் டிரைவர் ஹெவி 22,000 26,000 சம்பளம். இதுவும் 9715555128 தான். இப்ப நம்ம சொல்றது அத்தனையுமே ஹெச்ஆர் சீனியர் ஹெச்ஆர் ஆதிராவோட jobs. KVR builders driver heavy 22,000 26,000 சம்பளம். ஜேசிபி ஓட்டுற மாதிரி வேலை வாய்ப்பு, 4 to 6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கறாங்க. அடுத்து A1 Tex process driver heavy van driver Arulpuram Pallar road, தங்கரடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்பு இது எல்லாமே. அடுத்து பாருங்க, driver LMV promise apparel driver LMV சம்பளம் 17,000 23,000 சம்பளம். எம்டிக்கு பர்சனல் டிரைவர், டிரைவர் LMV வேலை வாய்ப்பு, பிராமிஸ் அப்பேரல். அடுத்து ஹரி கிருஷ்ணா மெஸ் சமையல் வேலைக்கு 18,000 22,000 சம்பளம். இப்ப நம்ம சொல்றதெல்லாம் ஹெச்ஆர் ஆதிராவோட ஜாப்ஸ் தான். 3 ஹெச்ஆர் போட்டிருக்குது. ரெண்டே நாள்ல உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்காக 9715555128 கூப்பிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். இன்னும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா பண்ணிருங்க. நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்துல உங்களுக்கான வேலை வாய்ப்பை ஹெச்ஆர் ஆதிரா உருவாக்கி கொடுத்துருவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.